குழவு பசுவிற்கு வாயுரை சிறைச்சோறு ஐயம் பிச்சை தர்மம் தென்பட்டர்கள் அறவைச்சோறு அறவைப்பண மகப்பிரவத்தல் மகப்பால் வார்த்தை சொல்லக்கூடிய 32 தர்மம் 18 புராணம்
ராசிகள் 12 மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலம், விருச்சி, தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் 20.
என்று
நான் பேசல கம்மு நிக்கிறேன், கடுப்பாயிரு. நீ பேசல நின்றல்ல. நட்சத்திரம் 27 அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, புனர்பூசம், பூசம், ஐலியம், மகம், பூரம், உத்திரம், கஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசை, கேட்டை, மூலம், புராணம், உத்திராடம், துரியோனம், அவிட்டம், சதயம், உத்திரடாதி, தேவதி அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் 27. உள்ளூர் பங்காளி 18, சுப்பிரமணி, ஆறுமுகம், தங்கராசு, மாயாண்டி, மலையாண்டி, குமாரு, பெரியப்பா. அப்புறம் என்ன எங்களுக்கு பேசுறியாதா?
என்ன நான் சொன்னது அறம் என்று சொல்ல
வாரத்தில் 7 நாள் சனி, ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
இதெல்லாம் என்னடா?
அப்புறம் சரக்குகள் 18, ஓல்டு மங்கு, நெப்போலியன், தேனை. அப்புறம் எனக்கு பேச தெரியாதா?
நான் சொல்றது கலைவாணி நாவடத்தை நாவுக்கரசி கல்விக்கு அதிபதி ஆயக்கலைகள் 64 எல்லாவற்றிற்கும் கற்றுத் தேர்ந்தவள் நாரத பிரம்மச்சாரி கற்றுக் கொடுப்பவள் என் தாய் கலைவாணி சொல்றேன்டா.
நானும் சொல்ற படிச்சேன். சரி, கலைவாணி உங்க அம்மா, நீங்க நாரதர், உங்க அப்பா பிரம்மா.
ஆமா ஆமா ஆமா, உங்களை பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
சரி, இப்ப என்ன விஷயம் வந்திருக்கீங்க? பத்திர பசங்களை பார்க்கத்தோட போக வேண்டிய.
என்ன விவரத்து கேட்டீங்கல்ல, நீங்க யாரு,
ஆமா, நான் அந்த இடத்துக்கு காவல்காரன்.
எதற்கு காவல் காக்குறீங்க, என்ன திணை?
திணை காவல், கருந்திணை, செந்திணை, இரு திணைகள்.
இரு திணையா? இரு திணைகள். கருந்திணை என்பது யாருக்கு? செந்திணை என்பது
கருந்திணைங்கிறது வந்து எங்களுக்கு செந்தில், செந்தில் வடிவேல் முருகன்.
எதற்காக செந்தினை செந்தில் வடிவேலுக்கு படைக்கணும்?
அவர் சூட்டில் இருக்காரு, இதை கொடுத்தோம்னா குளிர்ச்சி ஆயிடுவாருன்னு கொடுக்குறான்.
அப்ப சூட்டை தணிக்கிறீங்களா?
ஆமா, சூட்டை தணிக்கிறான், தணிக்கிறான்.
சூட்டை என்ன சூடு அதிகமாயிருச்சுன்னா என்ன ஆகும்?
சூடு அதிகமாச்சுன்னா எது கட்டி கிளம்பும்.
தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அப்ப ஒரு நாளைக்கு 2, வாரத்திற்கு 2, மாதத்திற்கு 2, வருடத்திற்கு 2 என்ற ஒரு கணக்கு இருக்கிறது.
இருங்க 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 இருங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாவது என்னது?
சூட்டை தணிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன் தம்பி.
அதுதான் என்ன ஒரு நாளைக்கு? அது ஒரு நாளைக்கு ரெண்டு என்ன?
காலை மாலை இரு நேரங்களிலும் மனிதன் மலம் கழிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 2.
சில நாள் நாலஞ்சோட போடுறாங்களே, அது என்ன கணக்கு?
ஏண்டா அது ஆரோக்கியமான உடம்பு இல்லடா, நோய்வாய்ப்பட்டிருக்கான அர்த்தம்.
சரி, காலை இருங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வந்து காலை மாலை மலம் கழிக்கணும்.
ஆமா,
வாரத்துக்கு ரெண்டுன்னா
எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும் தலையிலே. எதற்காக இருக்கின்றன?
சரி, வாரத்துக்கு ரெண்டு என்ன வச்சு குளிக்கணும்.
ஆமா,
சரி, மாசத்துக்கு நாலுன்னா அது என்னது?
மாசத்திற்கு 2. தன்னுடைய மனைவிடம் போகம் கொள்ள வேண்டும்.
அது தவறு நீங்க சொல்றது.
என்ன?
மாசத்துக்கு 30 நாள் செய்யணும்.
அட நாராயணா நாராயணா,
அது பொய் சொல்றீங்க. அவன் செவ்வாய் எழுத்துக்கிட்டு கிடக்காங்க. ரெண்டா எப்ப ரெண்டு?
நான் சொல்றது மனுஷனுக்கு, உனக்கு இல்ல.
காலம் போன காலத்துலயா?
அப்படி இருக்கு. ஏன்னா
சரி சாமி, நான் தெரிஞ்சது காவல்காரன்.
சரி, நம்பிக்கையின் மகனோ நீ?
எங்க அப்பா பேரு நம்பிராஜன். என்ன நோனிங்கிற?
நம்பிக்கையின் மகனோ நீ?
நம்பிராஜ மயனா.
தாய் பெயர்
தங்கை மோகினி.
அண்ணன்மார்கள்.
7 பேர்.
குல ஆச்சாரப்படி,
குல ஆச்சாங்களா? அவன் காவல் காக்குறான்.
குல ஆச்சாரப்படி என்ன செய்றீங்க? காவலுக்கு வந்திருக்கின்ற குடத்திலே பிறந்ததால் குடமணி என்று பெயர். அஸ்வம் என்றால் குதிரை, குதிரை முகத்தோடு பிறந்ததால் அஸ்வத்தாமன் என்று பெயர். மகிஷம் என்றால் எருமை, எருமை முகத்தோடு பிறந்ததால் மகிஷாசுரன் என்று பெயர். கர்ணம் என்றால் காது, காதலை குண்டலத்தோடு பிறந்ததால் கர்ணன் என்று பெயர் வந்தது. இன்ன காரணத்திற்காக இன்னும் இருப்பதோல் அயோத்தியில் பிறந்ததால் அயோத்திராமன் என்றும், சீதையை வளர்ந்ததால் சீதாராமன் என்றும், எல்லாவற்றிலும் வெற்றியடைவதால் ஜெயராமன் என்றும், ராவணாதி ராமச்சந்திரன் அழித்து கடைசியில் பட்டாபிராமன் என்று ராமனுக்கு பல நாமங்கள் உண்டு.
ராமநாதபுரத்தில் பிறந்ததால் ராமநாதன் என்றும், தேவட்டில் பிறந்தால் தேவேந்திரன் என்றும், இதுல மேலூர்ல பிறந்ததால் மேகநாதன் என்றும். அப்புறம் அதைத்தானே நான் சொல்றேன்.
சரி, உன் தங்கச்சி அழைச்சிட்டு வரேன்.
பெரியாஸ்பத்திரியில் பிறந்ததால் பெரிய சாமி என்றும், வருஷத்தோட முடியாம இருந்ததனால் நல்ல தெளிவா இருந்ததனால் ஆரோக்கிய சாமி என்றும், 10 காசு செலவு பண்ண மாட்டான் அவனுக்கு பிச்சைக்காரன் என்றும், தர்மம் பண்ணால் தர்மராசி என்றும்,
உன்னுடைய தங்கை அழைத்து வா. ரெண்டு காலுமே நொண்டியா இருக்கு.
தாண்டவராயன் என்றும்,
ஒரு கண்ணு என்னை பார்க்க, ஒரு கண்ணு அவங்கள பார்க்க.
ஆமா ஒன்றா கன்று என்றும்.
நல்ல கண்ணு கண்ணாயிரம் இப்படி இருக்கு.
நல்ல கண்ணு நாலு கண்ணு ஆள் கண்ணங்கரேன், ஆள் கண்ணங்கரேன் அவன் பேர் வெள்ளாச்சாமி.
சரி, உங்களுடைய தாய் வள்ளி பார்க்க வேண்டும், உங்களுடைய தலைவியை பார்க்க வேண்டும். அழைத்து வாருங்கள்.
அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
உனக்கடா, அழைத்து வாருங்கள்.
ஆமா அடையா சீடி வா வா.
சீடியா?
இவர் முனிவர், இவர் முனிவர், நான் சீடன், என் ஆளு சீடி, அவங்க அம்மா டிவிடி, அவங்க அம்மா MP3.
அது என்னைய சீடி? சரி,
போட்டு பார்த்தோம்னா 10 நிமிஷத்துல போலீஸ் அள்ளிட்டு போய் நம்ம தெருவில் தெரிய வேண்டியது.
என்ன கேசட் வித்துட்டு இருக்கியா நீ?
இல்ல கேசட் வித்தால அம்புடும் கேசட் வித்தால உள்ள போயிருக்காங்க.
நீ என்ன விற்பனையாளரா நீங்க? நீ எந்த கேசட் சொல்லி இருக்கீங்க?
இந்த ரோமிங் கேசட்.
ரோபி.
சரிடா, நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா சரி.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா போய். ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா போவாய். ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏங்காய். நானா பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா போவாய். கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொன்னினி ஜாதி முல்ல பூமாலாகவில்லை. கண்ணிலே காத்து காரணம் தான் வந்துதான் கூறவில்லை. கூறப்பட்டும் சேலனா வாங்கி வருவேன். கூறப்பட்டும் சேலனா வாங்கி வருவேன். நீ எனக்காக நீ அளவேனா கண்ணீர் பூவாயி. ஆசையில பார்த்து
ஆசையில பார்த்து எட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சு வா பூவாசம்.
ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏதா சொந்தமாய் பாடும் கிளி நான் சோகமாய் போனதையா. உள்ளந்தான் நொந்து நொந்து நான் உமையாய் ஆனதையா. கண்ணிலே காத்து காரணம் தான் வந்துதான் கூறவில்லை. பட்ட மரம் போல நான் நிற்கும் அந்த வேலை. பட்ட மரம் போல நான் நிற்கும் அந்த வேலை. நீ எனக்காக நீ அழவேனா கண்ணீர் பூவாயி. ஆசையில பார்த்து எட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயின். ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏந்தாய். செல்வானே, ஓ செல்வானே, ஓ செல்வானே, அழைத்து வாருங்க.
நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார். உடனே அழைத்து வருகிறேன். சுவாமி சுவாமி சுவாமி, 28ஆம் தேதி வாய்தா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு
வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வளைக்க விடலாம்.
விழலாமா?
மாமா என்று மாமாவை அழைத்தீர்கள், நன்றாக ஆடி வாடி காட்டினீர்கள்.
மாமாவா?
என்னுடைய பாட்டன் கிருஷ்ண பரமாத்மாவை அழைத்தீர்கள். ஆகவே உங்க வகையில் ஏன்னா நீங்க பூலோகத்தை காட்டுவாசி இருக்கக்கூடிய காரணத்தினால தானா தன தானா தானானா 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 உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? உசுரே உன்னே நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? உசுரே உன்னே நானும் மறக்க முடியுமா? தானானா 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 தன தானானா
தானானா தானானா. பள்ளிக்கூடம் போய் பாதியிலதான் கட்டடிச்சு வருவோம். இடையில் நெல்லிக்க மாங்க கொய்ய கைன்னு பறிச்சு மெதிரிவோம்.
பள்ளிக்கூடம் போய் பாதையில நம்ம கட்டடிச்சு வருவோம். இடையில் நெல்லிக்க வாங்க கொய்ய கையிலும் பறிச்சு மெத்திரிவோம்.
கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதும்,
கூட்டமாக சேர்ந்து நாம மீன முடிச்சதோ கையில கத்து கழுத்து மீன குத்து நெச்சினு
கையில வெந்தகத்தறி வணக்குனதா பொய் சொன்னதோ, நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் காதல் மட்டும் மெய்யா இல்லை யாருமா? நடந்த கதை. ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நாம ஓட்ட சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டாம் பிடிக்கும் போது
உருண்டு விழுந்தவன் நாம ஓட்டம் சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவன்.
கூட்டமாக சேர்ந்து நாம மீன புடிச்சதோ,
கூட்டமாக சேர்ந்து நாம மீன புடிச்சதோ கையில கழுத்து மீன் குத்து நச்சினோ கதறி அழுததோ
கதறி அழுததோ, நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? என் காதல் மட்டும் மெய்யா இல்லை ஆகுமா? நடந்த கதை.
ஆகவே உங்களுடைய தலை வள்ளி பார்க்க வேண்டும், அழைத்து வாருங்கள்.
உடனே அழைத்து வருகிறேன். தங்கச்சி வள்ளிக்கண்ணு, வாடா தங்கா.
நம் சிறு கிளியே சித்திர பூவிலேயே உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் nadagam ஏனடா நியாயத்தை கேளடா. சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிலேயே சுகமே நினைத்து சுயவரம் தேடி துயர் மேல் நடக்கும் துயரங்க கோடி. சுகமே நினைத்து சுயவரம் தேடி துயர் மேல் அடுக்கும் துயரங்கள் கோடி, மழை நீர் மேவும் அழுகையில் மேவும், இந்த நிலை மாறுமோ அன்பு வழி சேருமோ, கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வீசுமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையே, சின்னஞ்சிறு கிளியே சித்திர புவியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை பாரடா. மயிலே உன்னை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. மயிலே உன்னை நான் மயக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. என்னை நீ தேடி சேர்ந்தது பாவம் எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழகு வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ? உயிரே உயிரின் மொழியே ஒரு நாள் உறவாயிரமே. நம் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாமே தான் பேசும். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வில் இன்பங்கள். உயிரே உயிரின் மொழியே ஒரு நாள் உறவாகிறவே.
தங்கையே, நம்மிடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
சொல்லுங்களேன். நாரத மகரிஷி மடத்துக்கு வந்திருக்காரு.
ஆமாடா,
அவரை நீங்க பாத்திருக்கீங்க, அவர்கிட்ட பேசியிருக்கீங்க, ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க.
பார்த்தோம்டா, பேசிட்டோம்டா, வாங்கிட்டோம்டா.
இப்ப நானும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமே, கூப்பிடுங்க பாப்போம்.
உடனே அழைத்து வருகிறேன். சுவாமி வருக.
நாராயணா நாராயணா.
திருநவும் போற்று நாரத சுவாமிகளை அடியால் வணங்குகிறேன். ஆசீர்வாதம். வருக வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக, ஏழிசை மேதையே நான் முகழ் மைந்தரே, லாலலா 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 வருக. பூமி எங்கும் நலமாக பொங்கு மங்களம் உண்டாக, காலையில் அங்கதிர் ஒளி போலே கன்னி வாழ்வே உண்டாக, வாழ்க்கை கிடைத்திட வர வேண்டும் நாரத மகரிஷி தர வேண்டும், வாழ்க்கையில் கிடைத்திட வர வேண்டும், இதை நாரத மகரிஷி தர வேண்டும். ஏழிசை மேதையே நான் புகழ் வருக, வாணி மைந்தரே வருக, வந்து நல்வரம் தருக. ஏழிசை மேதையே நான் முகழ் மைந்தரே. லாலலா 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 லாலலா. சுவாமி, திரிலோக சஞ்சாரிகிய தாங்கள் பிரம்மாவின் சிருஷ்டியில் தோன்றிய அத்தனை முனிவர்களும் சிற்றின்பத்தை மட்டுமே ஏற்க சித்தமாக இருந்த பொழுது தாங்கள் மட்டும் பிறக்கும் பொழுது வேறு என்ப உணர்வோடு தன் பிதாவையை எதிர்த்து பிறகு தக்கனின் சாபத்தால் சம்சார பந்தங்களில் உழன்று தூய்மையான உலக தொண்டு செய்ய புனிதனாகி புறப்பட்ட உத்தம புருஷன் என்று இந்த உலகம் சொல்ல கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் நேரில் காணும் பாக்கியத்தை இன்றுதான் அடைந்துள்ளேன். தங்கள் பூர்ணமான நல்லாசைகள் வழங்கி இங்கு என்னை நாடி வந்த காரணம் என்ன என்பதையும் அறிய விரும்புகிறேன்.
பெண்ணே, உங்கள் இருவருக்கும் என்ன வேண்டும்?
பெண்ணையா
நல்லது, சென்று வாருங்கள்.
சாமி, நான் சென்று வரவா?
சென்று வாருங்கள்.
காலையில் உங்களை எங்கே பார்க்கலாம்?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
திருப்பத்தூர் ஒயின் ஷாப்ல பார்க்கலாமா?
ஏய், போயிட்டு வாய்யா. மரபது மரத்தில் ஏறி மரபது தோளில் வைத்து.